முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே நன்றிகளை சொல்லி வந்திருக்கிறார். வாக்களித்த வாக்காள பெருமக்களே, தேர்தலுக்காக உழைத்திட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய செயல் வீரர்களே, வாக்காள வள்ளல்களே, உங்களுக்கு என் இதயபூர்வமான நன்றியை காணிக்கையாக்குகிறேன் என்று சொல்லி முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள் இந்த மாவட்டத்தினுடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து நான் பாடுபடுவேன், இந்த மக்களுடைய முன்னேற்றத்துக்காக நான் தொடர்ந்து குரல் கொடுப்பேன் என்று உங்களுக்கு மாம்பழம் சின்னத்தில்
அது இந்த சைடு தான், நம்ம சைடு தாங்க அதிகம். நம்ம தர்மபுரி மாவட்டம் தான் அதிகம்.
உங்களோடு நான் இருப்பேன் என்று சொல்லி மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்த உங்களுக்கு இதயபூர்வமான நன்றியை காணிக்கை ஆக்குகிறேன் என்று சொல்லி உங்கள் மத்தியிலே வருகை தந்திருக்கிறார் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள்.
ஆசையா வந்து வரவேற்று எல்லாம் பண்ணீங்க. இன்னைக்கும் அதே மாதிரிதான் பண்றீங்க. நான் இருக்கோம்மா. இதனாலும் நீங்க கேட்கிற அந்த சிப்காட்டா இருக்கட்டும், நீங்க கேட்கிற அந்த தண்ணி பிரச்சனையா இருக்கட்டும், அதுக்காக எப்படி நான் குரல் கொடுப்பேம்மா. அங்க போய் வெளியில கொடுக்கலன்னா நீங்க கொடுப்பேன், சரியா? கண்டிப்பா உங்களுக்காக நான் பேசுவேன்.
மாம்பழம் சின்னத்திலே வாக்களித்த உங்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை சொல்லி இதோ உங்கள் மத்தியிலே தாய்மார்களே உங்கள் மத்தியிலே வருகை தந்து இதயபூர்வமான நன்றியை செலுத்திக் கொண்டிருக்கிறார் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள். இதோ உங்கள் வீட்டு பிள்ளையாய், உங்களில் ஒருவராய், உங்களுக்காக
போராட்டம் இவ்வளவு 4 லட்சம் ஓட்டு எப்படி வாங்கிக்கிறோம்? இங்கெல்லாம் கொடுத்த ஆதரவு தான், இல்லைன்னா வந்துருக்குமா? எல்லாரும் தர்மபுரி தர்மபுரி அப்ப எப்படியாச்சும் இவ்வளவு ஃபைட் பண்ணிக்கிறாங்க, இவ்வளவு நம்மளுடைய விடாமுயற்சி பத்தி தான் எல்லாம் பேசுறாங்க. மத்தவங்க டக்கு டக்குன்னு போயிட்டாங்க. தர்மபுரி மட்டும் லாஸ்ட் வரைக்கும் ஃபைட் கொடுக்குது. நம்ம என்னைக்கும் வரலாறு படிச்சுட்டு இருந்தோம், அது இன்னும் படிச்சுட்டு தான் இருக்கோம். நல்லா பண்ணலாம். எதுவாக இருந்தாலும்
கோடை வாக்காளர்.